தேவனாலே எல்லாம் கூடும். நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. மனுஷனால் கூடாததெல்லாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரால் செய்யக்கூடும். செங்கடலை இரண்டாக பிளந்த தேவன், யோர்தானை பின்னிட்டு குவியலாக நிற்க செய்த தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிற தேவனாய் நம் நடுவில் இருக்கிறார். நாம் அநேக காரியங்களை கண்டு பயந்து சோர்ந்து போகிறோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று ஏசப்பா சொல்றாங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளின் மத்தியில நாம் தேவனை தேடுவோமா? அநேக பாடுகளும் நெருக்கங்களும் நம்முடைய வாழ்க்கையை சூழ்ந்து கொள்ளும் போது நாம் சோர்ந்து போகாதிருப்போம். நாம் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமான பெரிய காரியங்களை ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையில் செய்ய வல்லவராக இருக்கிறார். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். மனுஷர்கள், நம்முடைய உறவுகள், சொந்தங்கள், நம்முடைய நட்புகள் எல்லாம் நம்முடைய முகத்தை தான் பார்ப்பாங்க. நம்முடைய இருதயத்தை ஏசப்பா ஒருவர் மாத்திரமே அறிந்திருக்கிறார். நம்முடைய இதயத்தின் விசாரங்கள், துக்கங்கள், பாரங்கள், வேதனைகள், கவலைகள் எல்லாவற்றையும் அவர் அறிகிற தேவன். இருதயங்களையும் உள் இருதயங்களையும் ஆராய்ந்தறிகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய கண்ணீர் எல்லாம் அவருடைய கரத்தில் இருக்கிறது. ஏசப்பா கரத்துல உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து ஜெபிப்பீர்களா? அப்படி ஜெபிக்கும் போது ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை, மகத்துவமான காரியங்களையும் பராக்கிரமத்தின் காரியங்களையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.